ஒரு மனநல வைத்தியருக்கு ஒரு நாள் திடீரென்று ஒரு நடு ராத்திரியில் ஒரு 12 மணி இருக்கும் ஒரு கோல் ஒன்று வந்துச்சு. அப்போ அந்த கோலை அவர் ஆன்சர் பண்ணி பார்க்குறாரு. ஒரு பெண்மணி ஒன்று பேசுகிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னாக்கா, டாக்டர் நான் இப்போது தற்கொலை பண்ண போகிறேன், ஏன்னா எனக்கு மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்குது, வாழ்க்கையில் என்ற நிறைய கஷ்டங்கள் பிரச்சனைகள், இப்படி எல்லா அவங்களோட விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டாங்க அந்த டாக்டரோட. அவங்களோட அந்த எல்லா பிரச்சனைகளையும் அந்த டாக்டர் அமைதியாக காது கொடுத்து கேட்டு அதுக்கப்புறம் அவங்கள அந்த டாக்டர் கவுன்சில் பண்ணாங்க. வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும், எதுக்காக இந்த உலகத்துக்கு நாம் மனிதனாக பிறந்தோம், எப்படி வாழ வேண்டும், ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம்னு இருக்காம இப்படித்தான் வாழ வேண்டும், ஒரு மனிதனாக பிறந்தது இதற்காகத்தான், இப்படி வாழ்ந்தால்தான் அந்த சந்தோஷங்கள் நம்மளோட வாழ்க்கையில கிடைக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த பெண்மணிக்கு இந்த டாக்டர் நிறைய எடுத்து சொல்லி, அப்போது அந்த பெண்மணி மனசை மாற்றி கொண்டாங்க. அந்த தற்கொலை பண்ணக்கூடிய அந்த மனநிலையை மாற்றி கொண்டாங்க. அப்போ டாக்டருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே அதுக்கப்புறம் தான் டாக்டர் டெலிஃபோனை கட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நாளையால் அந்த டாக்டருக்கு அந்த பெண்மணியை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று உருவாச்சு. அப்போது அந்த டாக்டர் ரெண்டு கேட்டார், ஆமாம் நீங்கள்ல நிறைய விஷயம் அன்று நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதில் நீங்கள் எந்த விஷயத்தை குறித்து முடிவு பண்ணினீங்க? அந்த தற்கொலையில இருந்து நான் இனி மீண்டுட்டேன், இன்னும் தற்கொலை செய்யக்கூடிய முயற்சிக்கு போக மாட்டேன்ற முடிவுக்கு வந்தது எந்த விஷயத்தை வச்சு நீங்கள் அது பண்ணினீங்கன்றது கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொன்னாங்க, இல்லை டாக்டர், நான் என்னை மனசில் உள்ள அந்த பாரத்தை யார்கிட்டயாச்சும் சொல்லி இவ்வளவு ரிலாக்ஸ் ஆகும் என்னை மனசுல நான் எதிர்பார்க்கல. இது வரைக்கும் நான் எத்தனையோ பேர்கிட்ட போயிருக்கேன், என்னுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுறதுக்கு கேட்கறதுக்கு யாருமே அதுக்கு செவி கொடுக்குறாங்க இல்லை, கணக்கெடுக்கிறாங்க இல்லை, எல்லாருமே அவாய்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என் பிரச்சனையை ஒரு பிரச்சனையும் விடாமல் நல்லா அதை புத்து உணர்ந்து கேட்டு அப்படி அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு மாறி ஒரு சில பதில்களை தந்திருந்தீங்க. எனக்கு அதுலேயே நான் நினைச்சேன், இப்படியும் நல்ல மனுஷர்களும் இருக்கிறாங்க அந்த உலகத்துல, உங்களை மாதிரி இருக்கு நல்ல மனுஷர்கள் இருக்கிற உலகத்துல நாமளும் கொஞ்சம் காலம் வாழணுன்ற ஆசை வந்துச்சு டாக்டர் சொல்லி அந்த பெண்மணி சொல்லியிருந்தாங்க.
உண்மையிலேயே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நமது உறவுகளாக இருக்கலாம் அல்லது நமது நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் வருவாங்க. அவங்களோட மனசுல இருக்கிற அந்த பாரத்தை இவர்கிட்டயாச்சும் சொல்லி கொஞ்சம் இறக்கலாதான்ற ஒரு பதட்டத்தில் அப்படியே வந்து கொண்டிருப்பாங்க. ஆனால் நம்ம அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். புறோ கதைக்கலாம் புறோ கதைக்கலாம்னு சொல்லிட்டு பேசிட்டே இருப்போம். உண்மையிலேயே அப்படி வார ஒருத்தருடைய பிரச்சனை என்னன்னு நம்ம உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் அவங்களோட பிரச்சனைக்கு காது கொடுத்து, அவங்களுக்கு தெரியும், வாரவங்களுக்கு தெரியும், 100க்கு 90% நம்மளோட பிரச்சனைக்கு இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது, இருந்தாலும் இவங்ககிட்டயாச்சும் சொல்லி பார்ப்போம்னு ஒரு நம்பிக்கையில் வருவாங்க. அவங்க மாதிரி ஆட்களுக்கு நாமளால் ஒன்றும் பண்ண முடியாட்டியும் நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், அவங்களோட பிரச்சனையை சீரியஸாக என்னென்னது கேட்டு அவங்களோட முன்னுக்கு ஒரு சிறிய ஆறுதல் சொன்னாலே அவங்களுடைய அந்த மன அழுத்தமும் அந்த மன அழுத்தத்தால் அவங்க எடுக்கக்கூடிய அந்த விபரீத முடிவுகளும் நிச்சயமாக மாற்றப்படும் என்பதில் சந்தேகம் கிடையாது. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் தடவையாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.